Welcome back to my YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம் இந்தியன் மூவி ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு சில படங்கள் கல்ட்டு கிளாசிக்காக இருந்து அந்த படங்களை நம்ம கொண்டாடும் போது அந்த படங்களுக்கு பார்ட் 2 வரும்போது என்ன கதி ஏற்படுமோ அதே கதி தான் இப்போ இந்த படத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. படத்தோட ட்ரெய்லர் வரும்போதே தெரியும் இந்த படம் கண்டிப்பாக ஓடாதுன்னு. அதை இப்போ இந்த படம் நிரூபிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சுத்தமாக ஒரு சீன் கூட நம்ம கூட கனெக்டே ஆகலை. பார்ட் 1 நான் அந்த பார்ட் 2 பார்த்துட்டு பார்ட் 1 மறுபடியும் பார்த்தேன். அந்த பார்ட் 1 பார்க்கும்போது நமக்கு இன்னொரு வாட்டி பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுச்சு. ஆனால் பார்ட் 2 பார்க்கும்போது ஏன்டா இந்த பார்ட் 2 பார்த்தோம் அப்படின்னு தோணுது. அப்படியே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த படத்தோட லட்சணத்தை. படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். கதை என்ன பெரிய கதை. நம்ம சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன் சொல்லிட்டு 3 பேரும் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அதோட பேர் வந்து பார்க்கிங் டாக்ஸ். அதில் வந்து இந்த லஞ்ச பணம், ஊழல் பணம் வாங்குறவங்களாம் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இதனால என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்களுக்குலாம் ஒரு மாதிரி கடுப்பாக வருது, என்னடா நம்ம இப்படி எக்ஸ்போஸ் பண்ணியுமே இப்படியே நடக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம சித்தார்த் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கெல்லாம் அவர் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நம்ம இந்தியன் தாத்தா வந்தால் தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு சொல்லி கிளப்புறாரு. அதுக்கப்புறம் Indian comeback, Indian comeback Indian ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்தியன் வந்தாரா, இந்த ஊழல்லாம் ஒளிஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் மீதி கதை. பொறுத்த வரைக்கும் நிறைய மைனஸ் இருக்குது. மைனஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? கமலஹாசனோட கெட்டப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கமலஹாசன் சாரோட கெட்டப் வந்து பார்ட் 1 எப்படி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கதைக்கு அந்த கெட்டப் தான் உயிர் கொடுக்கும். ஆனால் பார்ட் 2 பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் சாரை ஏதோ மார்வேட போட்டிக்கு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்ச மாதிரி கெட்டப் மேலே கெட்டப்பாக போடுறாங்க. அதுவும் இந்த கோபரா படத்தில் விக்ரமுக்கு கெட்டப் போட்டிருப்பாங்களே, அதே மாதிரி வரிசையே கெட்டப் போட்டு லஞ்சம் வாங்குறவங்களாம் கொலை பண்ணுறாரு. அதுதான் இதில் முக்கிய கான்செப்ட், முக்கிய மைனஸ் வேறு. சொதப்பல் படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே நம்ம கூட கனெக்டே ஆகலை. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு சீன் வருது, இன்னொரு சீன் வருது, இன்னொரு சீன் வருது. அந்த 3 சீனுக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை. இப்படி தான் ஒட்டுமொத்த படமே போகுது தவிர எந்த சீனுமே நம்ம கூட எமோஷனலாக கனெக்ட் ஆகலை. இதுதான் இன்னொரு மைனஸ். சொதப்பல் படத்தோட டியூரேஷன் 3 மணி நேரம் கொண்டே போய் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே கதையை ஜவு முட்டாய் மாதிரி இழுத்து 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 கொண்டு போயிருக்காங்களே தவிர எந்த சீனுமே முக்கியமான சீன் அதனால தான் 3 மணி நேரம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. வேணும்னே இழுக்கணும், கண்டிப்பாக இழுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே இழுத்து கொண்டு போயிருக்காங்க. இந்த கதையை கொண்டு போய் வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு 2 நிமிஷம் நிற்காது. அந்த மாதிரி தான் கதை இருக்கே தவிர 3 மணி நேரத்துக்கு இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை அந்த கதையில். ட்ரெய்லரை ரிவ்யூ பண்ணும்போதே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், இந்த படத்தில் பிரியா பவானி சங்கர் நம்ம சங்கர் நடிக்க வச்சிருக்காரு, 10ஓட 11 நிற்கிற மாதிரி ஒரு கேரக்டரா இல்லை தனித்துவமாக ஏதாச்சும் நிற்கிற மாதிரி கேரக்டரான்னு கேட்டிருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தனித்துவமாக நிற்கிற கேரக்டர்லாம் ஒன்றும் இல்லை, 10ஓட 11 தான் சொல்லி அவரும் நிரூபிச்சிட்டாரு. சும்மா வராங்க, ஒரு 2 சீனுக்கு நிற்கிறாங்க, ஒரு பாட்டுக்கு நிற்கிறாங்க, ஓடி போயிடுறாங்க. இதுதான் இவங்களோட வேலையே இந்த படத்தில். சொதப்பல் வருமோ வருமோன்னு சொல்லி ஒரு கலையை போட்டு கொலையாக கொன்னுட்டாங்க. பார்ட் 1ல ஒரு தேவை இருந்தது, தாத்தாவால் தப்பிக்க முடியாது, அதனால வர்ம கலையை போட்டு தப்பிச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு தேவை இருந்தது, அதனால அந்த கதைக்கு தேவைப்பட்டது, அதுவும் நல்லா இருந்தது. ஆனால் பார்ட் 2ல வருமோ வருமோ வருமோ, எதுக்கு எடுத்தாலும் வருமோ, வருமத்தை வச்சே கதையை நவுத்துவோம், வருமத்தை வச்சே கதையை நவுத்துவோம்னு சொல்லி வருமத்தை போட்டு சாவடி அடித்து அதே இடத்துல புதைச்சிட்டாரு நம்ம சங்கரே அப்படின்னு சொல்லி ஆகணும். இதையும் கூட மன்னிச்சு ஒரு பார்வையில் பார்த்துட்டா கூட பாட்டு பாடுறதுக்கு ஒரு வருமம், குரங்கு மாதிரி தவ்வறதுக்கு ஒரு வருமம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வருமத்தை போட்டு அந்த வருமம் என்னை விட்டுங்கடா என்னை விட்டுங்கடான்னு கதற அளவுக்கு நம்ம வருமத்தை போட்டு சாவடிச்சிருக்காரு இந்த படத்தில் சங்கர்.
படத்தோட எமோஷன் சீன்ஸ் ஒன்று கூட அந்த படத்தில் கனெக்ட் ஆகலை. அதுவும் சித்தார்த்து எல்லாருமே அழுதுகிட்டு ஒரு சீன் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அது எதுவுமே நம்ம கூட கனெக்டே ஆகலை. பார்ட் 1ல் ஒரு சீனை பார்த்தா அது நம்ம கூட அழகாக அப்படியே கனெக்ட் ஆகிருக்கும். பார்ட் 1க்கு அந்த எமோஷன் அவ்வளோ முக்கியமாக இருந்தது. பார்ட் 2ல் ஏன்டா இந்த எமோஷன்லாம் வச்சு எங்களை சாகடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி எமோஷனை போட்டு ஒரு பக்கம் தலைவலி ஏற்படுத்திட்டாங்க. எஸ், படத்தோட டைலாக்ஸ். ஒரு படத்துக்கு எவ்வளோ டைலாக்ஸ் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். எப்படிலாம் டைலாக் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த படம் ஒரு முன் உதாரணமாக இருந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமலஹாசன் வந்து நம்ம சித்தார்த்து மற்ற டீமுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஒரு நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், வீட்டில் இருக்க தப்பு பண்ணுறவங்கள நீங்களே பிடிக்கணும்னு சொல்லி ஒரு அட்வைஸ்லாம் கொடுக்குறாரு. அவங்களும் தப்பு பண்ணுறவங்களாம் பிடிச்சிடுறாங்க. பார்த்தா சித்தார்த்தோட அம்மா ஒரு சில காரணங்களால தப்பு பண்ணவங்களை பிடிக்கும்போது இவங்களும் இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம சித்தார்த்தே go back Indian, go back Indian சொல்லி வெறியேற்றுறாரு. அவங்க தான் முதல்ல கம் பேக் இண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மொத்த நாடுமே go back Indian, go back Indian சொல்லி வெறியேற்றுறாங்க. அப்புறம் எதுக்குடா கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமலஹாசன் திருப்பி கேள்வி கேட்க மாட்டார். இப்படி தான் கதையே இருந்தது மொத்தமாகவே. மைனஸ் படத்தோட மியூசிக் எந்த இடத்துலையுமே நம்ம கூட கனெக்டே ஆகலை. ஏன் இப்படிலாம் மியூசிக் போட்டு நம்மளை வெறியேற்றுறாங்க அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. நம்ம அனிருத்து வேணுங்கனே தான் இந்த தாத்தா வராரு பாட்டை இந்த படத்தில் வச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தாத்தா வந்து உண்மையிலே கதற விட்டுட்டு போயிட்டாரு. நம்ம தான் அது தெரியாமல் பாட்டு ரிலீஸ் ஆனப்பவே தப்பிச்சு விடாமல் நம்ம வந்து இந்த படத்தில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆகணும். அனிருத்து முன்கூட்டியே ஹிண்ட் கொடுத்துட்டாரு, நம்ம தான் அது தெரியாமல் இந்த படத்தில் போய் மாட்டிக்கிட்டோம். மொத்த தப்பும் நம்மளோட தான். இதே மாதிரி தான் அண்ணாத்திலையும் அந்த வில்லன்ஸ் குரூப் நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க, அது தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோம். இனிமேல் ஒரு பாட்டு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த படம் எப்படின்னு சொல்லி நம்ம கணிச்சிடலாம். அப்படியே நம்ம போகாமல் நம்ம தப்பிச்சு அந்த படத்துலேருந்து ஓடி போயிடலாம். இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், Tamil சினிமாவில் பாட்டை வச்சே படத்தை கணிச்சிக்கலாம்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த படத்தில் ஒரே ப்ளஸ் பாயிண்ட்னா சித்தார்த்து அண்ட் கமலஹாசன் ஆக்டிங்கை தவிர இந்த படத்தில் எதுவுமே இல்லை. கமலஹாசனை கெட்டப்பாக போட சொன்னாலும் கமலஹாசன் அவருக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு போயிட்டாரு. ஆனால் சங்கர் ஸ்க்ரீன் பிளேயை ஒழுங்கா எழுதாமல் இந்த படத்தையே சொதப்பி வச்சுட்டாரு. ட்ரெய்லர் வரும்போதே ஓரளவுக்கு கணிச்சு வச்சுட்டோம் இந்த படம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி. எப்படிலாம் நல்லா இருக்காதுன்னு போய் பார்க்கும்போது தான் நம்ம போய் மாட்டிக்கிட்டோம். பேசாமல் பார்க்காமையாவது இருந்திருந்தா கூட நம்ம தப்பிச்சிருந்துருக்கலாம். ஒரு மிகப்பெரிய டவுட் வருது, இந்த படத்தை சங்கர் தான் எடுத்தாரா இல்லை வேற யார் டச் கொடுத்து எடுத்து தர சொல்லி சொன்னாரான்னு தெரில. ஏன்னா சங்கருக்குன்னு ஒரு டச் இருக்கும், முதல்வன் ஐ அப்படின்னு சொல்லி எல்லா படமும் நல்லாயிருக்கும் இந்த படத்தை தவிர. ஏன்னா சங்கர் இந்த படத்தை எடுக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சங்கருக்குன்னு ஒரு டச் இருக்குது, அது இந்த படத்தில் சுத்தமாக மிஸ் ஆகுது. சங்கரை படம் எடுக்க சொன்னால் வர்மக்கலை பாடம் எடுத்திருக்காரு. ஏன்னா படம் மொத்தமாகவே வர்மக்கலை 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 அப்படின்னு சொல்லி இதை ஒன்றை வச்சு ஒப்பேத்தி படத்தை எப்படியாச்சும் வியாபாரம் பண்ணிடலான்னு நினச்சாருன்னு நான் நினைக்கிறேன். சாரே ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்தாரு, நம்ம தான் தப்பிச்சுக்காம போயிட்டோம். என்ன சொல்கிறேன்னா, கமலஹாசன் சார் ஒரு இன்டர்வியூ ஒன்று அட்டன் பண்ணிருப்பாரு, எனக்கு இந்தியன் 3ல நடிக்க தான் ஆசை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹிண்ட் கொடுத்தாரு. நம்ம தான் தப்பிச்சுக்காம போயிட்டோம். இந்தியன் 3க்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி கடைசியில் ஒன்று வச்சிருந்தாங்க, அது ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 3யாக எடுக்க வேண்டியது இந்தியன் 2வாக எடுத்திருந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்தியன் 3ல ஏதாச்சும் நல்ல கதைகள் வருதான்னு பார்ப்போம். இந்தியன் 3ல ராஜா காலத்துக்கு அதை மாதிரி சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் அந்த சீன், அந்த கிளைமேக்ஸ் சீனில் காட்டுறது மட்டும் தான் ஒர்த்து, மற்றபடி படம் எதுவுமே இல்லை.
இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் கமெண்ட்ஸில் வந்து ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யூடியூபர் தம்பி, உனக்கு படத்தை ரிவ்யூவே பண்ண தெரில, நீ என்ன பெரிய டேரக்டர் ரிவ்யூவர்னு நினச்சிட்டு பேசுறியா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு படத்தை நான் பார்க்குறேன்னு வச்சுங்களேன், அதுக்கான காசை நான் கொடுத்துட்டு தான் பார்ப்பேன். உங்களுக்கு பிடிச்சங்கிறதுக்காக எனக்கு பிடிக்கணும் அவசியம் இல்லை, எனக்கு பிடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அவசியம் இல்லை. ஒரு படம்னு எடுத்துக்கிட்டா அந்த படத்துக்கான மினிமம் வேல்யூ அந்த படத்தோட கதை. இந்த கதையே இந்த படத்தில் ஒழுங்கா இல்லைங்கிற போது நான் என்ன பண்ண முடியும்? ரிவ்யூ சொல்கிறவனை வச்சு தப்பாக சொல்கிறீங்களே, டைரக்ட் பண்ணவனை போய் உங்களால் கேட்க முடியுமா? அப்படி தான் நான் கேட்பேன். டைரக்ட் பண்ணுறவரை போய் நீங்கள் கேட்டிருந்தா இந்த மாதிரி படங்கள் கிடச்சிருக்குமா? கமலஹாசன் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கதையில் நடிப்பார். பார்ட் 3யை கண்டிப்பாக நம்ம சங்கர் ஹிட்டாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ இல்லையோ, நான் வேண்டிக்கிறேன். அதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிவ்யூ போடணும்னு நானும் ரொம்பவே ஆசைப்பட்றேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துட்டு நொந்து நூடில்ஸ் ஆகிங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ரிவ்யூ பண்ண தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், நான் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கு தகுதியாளானா இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், பகிரங்கமாக இந்த சேனல் முன்னாடியே உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும். Okay, bye.